இந்திய அரசியல் சட்டத்தை பாஜக மாற்றி அமைக்கும் என்று காங்கிரசும் மாற்றி அமைக்க மாட்டோம் என பாஜகவும் கூறி வருகின்றன. இந்நிலையில் அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்றியமைக்க முடியுமா என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. மக்களவைத் தேர்தலில் பாஜக மீண்டும் வென்றால் அது இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றியமைக்கும் என்று ராகுல் காந்தி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் எச்சரித்துள்ளனர். இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அரசியல் சட்டத்தை மற்றும் அதன் முகவுரையை பாஜக என்றும் மாற்றியமைக்காது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் இந்திய அரசியல் சட்டத்தை அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி மாற்றியமைத்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் அவசர நிலை சட்டத்தை செயல்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர்கள் அனைவரையும் கைது செய்தார். அரசியல் சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டிருந்த அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு நவம்பரில் இந்திய அரசியல் சட்டத்தின் நாற்பத்தி இரண்டாம் திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் அதிகாரங்களை குறைத்து நாடாளுமன்றத்திற்கு அதீத அதிகாரத்தை வழங்க இது வகை செய்தது. அரசியல் சட்டத்தின் எந்த ஒரு பகுதியையும் முற்றிலும் திருத்தி அமைக்கும் அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு வழங்கப்பட்டது. அரசியல் சட்டத்தை அடியோடு திருத்தி அமைக்கும் நாடாளுமன்ற மசோதாக்கள் பற்றி உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்த தடை விதிக்கப்பட்டது. அரசியல் சட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளை செயல்படுத்துவதற்காக குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை நசுக்க வகை செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்த ஜனதா கட்சி நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்காம் சட்ட திருத்தங்கள் மூலம் இவற்றை வாபஸ் பெற வகை செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் மினர்வா மில்ஸ் வழக்கில் மத்திய அரசுக்கு எதிராக தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அரசியல் சட்ட திருத்த மசோதாக்களுக்கு எதிராக வழக்குகளை உச்சநீதிமன்றம் விசாரிக்கலாம் என்பதை உறுதி செய்தது. அரசியல் சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பை எந்த ஒரு அரசும் சட்ட திருத்தம் மூலம் மாற்றியமைக்க முடியாது என்று பிரகடனம் செய்தது. அரசியல் சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாட்டை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. குறிப்பிட்ட சில சட்டப்பிரிவுகளில் திருத்தம் கொண்டு வரலாம், ஆனால் அடிப்படை கட்டமைப்பை மாற்ற முடியாது. இதன் விளைவாக பாஜக உள்ளிட்ட எந்த ஒரு அரசும் இந்திய அரசியல் சட்டத்தை மாற்றியமைக்க முடியாது என்று சட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.